Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக தகவல்களில் ஆபத்துக்கள் வராமல் தடுக்கும் சிவதூதி ஸ்லோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புஷ்கரம் என்று அழைக்கப்படும் சேத்திரத்தில் வீற்றிருக்கும் அம்பிகைக்கு சிவதூதி என்று பெயர். அம்பாள் நித்யாதேவி சிவனை தூதனாக கொண்டவள். சும்ப நிசும்பருடன் அம்பிகை யுத்தம் தொடங்கும் முன் அவர்களிடம் சிவபெருமானை தூது அனுப்பிய விவரம் தேவி மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. எட்டு திருக்கரங்கள், மூன்று கண்கள் கொண்ட இந்த அம்பிகையின் திருமுகம் கோடைக்காலத்து சூரிய ஒளி போல் மின்னுகிறது. நவரத்தினங்கள் இழைத்த மகுடமும் பட்டாடையும் இவளது அழகுக்கு அழகு செய்கின்றன. தன் திருக்கரங்களில் கேடயம், அரிவாள், சாசகா எனும் கோப்பை, பாசம், அங்குசம், கட்கம், கதை, தாமரை ஏந்தி அழகுடன் மிளிர்கிறாள். இந்த அம்பாளை ஸ்லோகத்தை சொல்லி உச்சரித்து பூஜித்து வந்தால் நம்மை எதிர்வரும் ஆபத்துக்கள் விலகிச் செல்லும். அந்த ஸ்லோகத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் சிவதூத்யை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். ஓம் சிவதூத்யை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். ஓம் சிவதூத்யை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.